என்ன விலை கொடுத்தாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும், ஸ்டாலினை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் முழு மூச்சியாக இருக்கிறார்கள். கடைசியா நாம் தமிழர் கட்சியையும் அவர்களுடைய கூட்டணியில் சேர்ப்பார்கள். அமித்ஷாலாம் BJP எல்லாம் ஒன்றும் பெரிய, அது யாராலையும் வெல்ல முடியாத கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மிக ஆபத்தான போர் நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஒரு கட்சிக்காக, கட்சியினுடைய கொள்கைக்காக உயிர் தியாகம் கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் வழக்கமா கேட்டுக்கிறதா, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இந்தியாவுல ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக பெரும் தலைவலியாக இருப்பது திமுக தான். அது அவர்களே பல இடங்கள்ல சொல்லிட்டு வராங்க. இந்தியாவில மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சிட்டோம், மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விட்டது. ஆனாலும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு இந்திய அளவுல அவர்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் திமுக. இந்தியாவுல பல மாநிலங்கள்ல எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கிறது. மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி இருக்காங்க, கேரளாவுல பினராயி விஜயன் இருக்காரு, தெலுங்கானா இருக்கு, ஜார்க்கண்ட் இருக்கு. இப்படி பல மாநிலங்கள் இன்னமும் பாரதிய ஜனதாவால பிடிக்க முடியல. அங்கெல்லாம் எதிர்கட்சி தான் ஆட்சியில இருக்கிறது. ஆனால் அவர்கள் யாரும் செய்ய துணியாத, அவர்களால் எதுவும் செய்ய முடியாத வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. அதனுடைய தலைவர் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்றுதான், இப்போது ஆளுநருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அது ஆளுநருக்கு எதிராக மட்டும் கிடையாது, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவே அந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏன் குடியரசுத் தலைவருக்கு எதிராகவே அந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. குடியரசுத் தலைவருக்கு கூட உங்களுக்கும் நீங்க சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர் தான், நீங்களும் ஒரு வரையறைக்குள் உட்பட்டவர் தான். அதனால் நீங்கள் மாநில அரசு நிறைவேற்றக்கூடிய மசோதாவை குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மேல் நீங்கள் வைத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மிக வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வாங்கி திமுக கொடுத்திருக்குது. அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவில குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மேற்கு வங்க மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய ஆளுநர், அங்க இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்து கொண்டிருக்கிறார். கேரளா முதலமைச்சருக்கு அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் மிகப்பெரிய அளவுல ஒரு தலைவலியை கொடுத்துட்டு இருக்கிறார். ஆனாலும் நமக்கு தமிழ்நாட்டில் கொடுத்து கொண்டிருக்கும் ஆர் என் ரவியை போன்ற ஒரு குடைச்சல் பேர் வழியை திராவிட முன்னேற்ற கழக அரசு மிக மிக சாதுரியமாக அவர்கிட்ட இருந்த சாவியை கொத்த அப்படின்னு வந்துட்டார் ஸ்டாலின். அவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் என்ன விலை கொடுத்தாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும், ஸ்டாலினை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் முழு மூச்சியாக இருக்கிறார்கள். அதில் அவர்கள் என்ன வேண்டுமானால் செய்வார்கள். நீங்க கடைசியில பாருங்க, நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்போம், டெபாசிட் இழப்போம், தன்மானத்தை காப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. ஆனா கடைசியா நாம் தமிழர் கட்சியையும் அவர்களுடைய கூட்டணியில் சேர்ப்பார்கள். எப்படியாவது திமுகவை வீழ்த்தணும், எப்படியாவது ஸ்டாலினை தோற்கடிக்கணும், இதுதான் அவர்களுடைய இலக்கு. அதனால் திமுகவுடைய தொண்டர்கள், திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த தேர்தலில் மிக அலட்சியமா நாம வந்து நமக்கு என்ன, நாம தான் வந்து தலைவர் வந்து மாதம் மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டாரு, கல்லூரி பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் இருக்கு, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, அதனால நமக்கெல்லாம் இனிமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மம்மதையில திமுக நிர்வாகிகளோ திமுக தொண்டர்களோ நினைத்தால் அதை தயவு செய்து கைவிட்டு விடுங்க. உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அது குறிப்பா திமுக தொண்டர்களுக்கு அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அமித்ஷா பெரிய மூலக்காரரு, அவர் பிளான் பண்ணாருன்னா காய் நகர்த்தினாருன்னா அதை பண்ணிடுவாரு இதை பண்ணிடுவாரு அப்படின்றது. நீங்க எதை ஒன்றை பெரியதாக நினைக்கிறீர்களோ அது பெரியது, நீங்க எதை ஒன்றை சிறியதாக நினைக்கிறீர்களோ அது சிறியது. மீண்டும் சொல்றேன் கேட்டுக்கங்க, உங்களை நீங்க தாழ்த்தி கொள்ளாதீர்கள். அமித்ஷாலாம் BJP எல்லாம் ஒன்றும் பெரிய, அது யாராலையும் வெல்ல முடியாத கட்சி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்தியாவுல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவலான ஒரு அரசியல் கட்சி நீங்க பார்க்கவே முடியாது. அவ்வளவு வலுவுள்ள கட்டமைப்பு, அவ்வளவு வலுவுள்ள ஒரு ஆற்றல் வாய்ந்த தொண்டர்கள்லாம் திமுகவில் இருக்காங்க. திமுகவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணிகள் மாதிரி இந்தியாவில் எந்த கட்சிக்கும் வழக்கறிஞர் அணிகள் கிடையாது. அப்படின்னா அவர்கள் திமுகவை பார்த்து பயப்படுகிறார்கள். ஏன்னா திமுக கிட்ட கொள்கை இருக்கிறது, திமுக கிட்ட தொலைநோக்கு பார்வை இருக்கிறது, திமுக கிட்ட இலட்சியம் இருக்கிறது. அவர்கள் மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இந்தியாவுல எந்த மாநிலத்துல மொழிக்காக தியாகம் பண்ண தொண்டர்கள் இருக்காங்க? திமுகவை தவிர்த்து மொழிக்காக தியாகம் பண்ணக்கூடிய, உயிர் தியாகம் பண்ணக்கூடிய தொண்டர்கள் திமுகவில் தான் இருக்காங்க. வேற எந்த கட்சியிலுமே கிடையாது. காங்கிரஸ்ல கிடையாது, BJP ல கிடையாது, வேற எந்த கட்சியிலுமே கிடையாது. உலகத்திலேயே ஒரு கட்சிக்காக, கட்சியினுடைய கொள்கைக்காக உயிர் தியாகம் கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது திமுகவில் தான் இருக்காங்க. அதனால திமுக தொண்டர்கள் தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெறணும். இருநூறு தொகுதிகளுக்கு குறையாமல் நம்ம வெற்றி பெற்றாகணும். அப்படின்னாதான் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாம காப்பாற்ற முடியும், பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் இன்னைக்கு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மசூதியில ஏறிக்கிட்டு இந்துத்துவ அமைப்புகள் ஆடுற கொட்டம் தமிழ்நாட்டுக்கு வந்துடும். நடு ரோட்ல பெண்கள் நடமாட முடியாத சூழ்நிலை இன்னைக்கு வட மாநிலங்கள் இருக்குது. அந்த நிலைமை இன்னைக்கு இங்க வந்துடும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு படையெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறது, ஒரு பண்பாட்டு படையெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறது, உள்நாட்டு போரை நடத்தி கொண்டிருக்கிறது. வெளியிலேயே தெரியாது அந்த போர், மிக ஆபத்தான போர் நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதனால திமுகவை சேர்ந்தவர்களும் திமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் மிக கவனமாக இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.